முன்னூறு திரைப்படங்களில் நடித்த ஸ்டார் நடிகர் ஐந்து திருமணங்களை செய்து கொண்டார். சினிமாவில் கோலோச்சி வந்தவர் ஒரு கட்டத்தில் வாய்ப்புகளை இழந்தார். இதனிடையே அவரது தனிப்பட்ட வாழ்வில் நடந்த சோகங்கள் பின்தொடர இறுதியில் யாருமில்லாமல் தனியே இறந்து கிடந்தார். திரையில் ஜொலித்தவரின் தனிப்பட்ட வாழ்வில் நிகழ்ந்த சோகம் என்ன, யார் அவர் என்பது குறித்து பார்ப்போம். இந்தி, தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னட படங்களில் நடித்த திரையுலகில் தனக்கென தனியிடம் பிடித்தவர்தான் நடிகர் மகேஷ் ஆனந்த். சினிமா மட்டுமல்லாமல் தற்காப்பு கலையிலும் சிறந்து விளங்கிய மகேஷ் ஆனந்த் பிளாக் பெல்ட் வாங்கியவர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டாம் ஆண்டு இந்தியில் வெளியான சனம் தேரி கசம் படத்தின் மூலம் டான்சராக திரைத்துறையில் நுழைந்தவர் மகேஷ் ஆனந்த். அமிதாப் பச்சன், வினோத் கன்னா, சல்மான் கான், கமல்ஹாசன், ரஜினி, மோகன்லால் என பல முன்னணி நடிகர்களுடன் இணைந்து நடித்துள்ளார். தமிழில் ரஜினியுடன் இணைந்து வீரா படத்தில் நடித்திருந்தார். அதேபோல விஜயகாந்தன் மருது, சத்யராஜன், சிவசக்தி ஆகிய படங்களில் நடித்துள்ளார். மகேஷ் ஆனந்தின் தனிப்பட்ட வாழ்க்கையை பொறுத்தவரை அவர் பர்கா ராய் என்ற பெண்ணை திருமணம் செய்து கொண்டார். சில மாதங்களிலேயே அந்த திருமணம் விவாகரத்தால் முற்று பெற்றது. அதன் பின்னர் மிஸ் இந்தியா பட்டம் பெற்ற மரிகா டிசோசாவை திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதிக்கு ஒரு மகன் உள்ளார். ஆனால் மகன் பிறந்த சில நாட்களிலேயே இந்த உறவு பிரிந்தது. இருவரும் விவாகரத்து பெற்று பிரிந்தனர். மூன்றாவது திருமணத்துக்கு தயாரான மகேஷ் ஆனந்த் மது மல்ஹோத்ராவை திருமணம் செய்து கொண்டார். இவர்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டில் விவாகரத்து பெற்று பிரிந்தனர். இரண்டாயிரமாம் ஆண்டில் உஷா பச்சன் என்ற சீரியல் நடிகையை மணந்தார் மகேஷ் ஆனந்த். இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டில் இருவரும் விவாகரத்து பெற்று பிரிந்தனர். கடைசியாக ஐந்தாவது முறையாக லானா என்ற ரஷ்ய பெண்ணை மணந்தார். ஐந்து திருமணங்கள் செய்த போதிலும் மகேஷ் ஆனந்துக்கு இறுதி வரை யாரும் கை கொடுக்கவில்லை. கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு தனது ஐம்பத்தேழாவது வயதில் மும்பையில் உள்ள தனது வீட்டில் தனியாக இறந்து கிடந்தார் மகேஷ் ஆனந்த். வீட்டு பணிப்பெண் வந்து பலமுறை கதவை தட்டியும் திறக்காததால் காவல்துறைக்கு தகவல் அளிக்கப்பட்டது. மது பாட்டிலுடன் இறந்து கிடந்தார். அவர் இறந்து மூன்று நாட்களுக்கு பிறகுதான் காவல்துறை அவரை மீட்டது குறிப்பிடத்தக்கது.